நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம் விட்டுருக்கு, ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் எக்ஸாம் விட்டுருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், வாட்ச்மேன், மசால்ச்சி அவங்களுக்குலாம் வந்து ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் நடக்க போதுங்களே. அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஃப்ரீயாக பார்க்கலாம். எல்லாரும் அசால்ட்டாக நினைக்கலாம். தக்காளி பழம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அது கரெக்டாக கட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, தக்காளி பழத்தை சென்டரில் ரெண்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுங்க. நல்லா கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற கத்தி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை இப்படி ரெண்டுத்தையும் கவுத்து வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணுவோம். நீங்கள் வந்து கத்தியை பழத்தையும் உதிரக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சு ஒரு ஒரு பீஸாக 1 2 3 4 5 இது ஒன்று பண்ணிட்டோங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த ஆஃப் எடுத்துக்கோங்க. 1 2 3 4 இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அப்படியே பழத்தை இப்படி திருப்பி இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வருங்களே, அது மாதிரி இப்படி கட் பண்ணுங்க. நம்ம வந்து இது வந்து பிரியக்கூடாதுங்க. தெரியுதுங்களா நான் எப்படி கட் பண்ணிருக்கேன்? இந்த மாதிரி தான் வந்து நம்ம ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட்டில் நாம் பண்ணணுங்க. இது மாதிரி டெய்லி நம்ம ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம், பாருங்கள். இந்த எக்ஸாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட எக்ஸாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா கிளியர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நாள் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.